ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். சம்மர் சீசன் வந்தாலே நிறைய மாங்காய் இருக்கும். விதவிதமான மாங்காய் ஊறுகாய், மாங்காய் வத்தல், மாங்காய் துவையல் இந்த மாதிரி செய்வோம் இல்லையா? இன்றைக்கி வெல்லம் போட்ட மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளை நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனைக்காகவும் ஜீரணாகிறதுக்கும் சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா ரெண்டு ரெண்டாக கிள்ளி நான் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மாங்காய் துண்டுகள், அதை வந்து இந்த ஆயிலே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். அதாவது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டாலே போதும். மாங்காய் சீக்கிரமாக வெந்துடும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். கொஞ்சமாக விட்டாலே வெந்துடும். இப்போ நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனால் போதும், வெந்துடும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. இப்போ நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் இடித்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் மாங்காய் பச்சடி. கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. மிளகாய் மட்டும்தானே போட்டோம், காரம் போடலல்ல. அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் ரெட் சில்லி பவுட்ரு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். மாங்காயில் விதவிதமாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.